அடிச்சு.
ஏன்னா இங்கேயே நீச்சல் அடிச்சிட்டு இருக்கு. ரக்கிலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? தண்ணிக்குள்ளே நீச்சல் அடிக்கிறத விட்டு இப்போ இங்கே நீச்சல் அடிச்சிட்டு இருக்காரு. வா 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 வா. ஓகே,
மிஸ் ஆயிடுச்சா?
பின்னாடி வருது, பின்னாடி வருது.
என்னையா அடிக்கிற?
இதே தான், இதே தான், இவன் தான்டா எகுறா போல. பெரிய சுறா விஜய் நினப்பு இருக்கு. நீ ஆஃப்டர் ஆல் ஒரு விரால் தான், உள்ள எகிற கூடாது.
கம்முனுடா.
Live action.
கத்தாதடா, கம்முனுடா, திட்டுவான் அடுத்தது.
மீன் பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிட்டோம். லாக் ரிலீஸ் பண்ணு, அதில் லாக் ரிலீஸ் பண்ணு, அடியில் அழுத்தாத. ஓகே, பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு வழியாக மீன் வந்து அடிச்சிட்டோம். ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, ஆனால் பரவாயில்ல, ஒரு மீடியம் சைஸ் தான், நல்ல சைஸு. அடுத்தடுத்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கலாம் நம்ம. இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பாபர் ஃப்ராக் பிளாக்ல தான் பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்கோம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் மீன் பிடிக்கலாம். அதை கட்டி வச்சுட்டு ஆஃப் பண்ணி.
இருட்டா இருக்குடா பிரபு இங்க. ம்.
ஆனால் பிடிக்கவே இல்லை. அப்புறம் மீன் வருதுண்ணா, தெரியுதா?
ம்.
தெரியுதாடா அதுக்கு? க்ளோஸில் வந்துட்டு எடுக்காம போகுது. ஃப்ராக் வந்து டம்மின்னு தெரியுமோ?
பார்த்தீங்கன்னா மீன் இருக்கு, ஆனால் அடிக்க மாட்டேங்குது. அதுவும் ஃப்ராக் அடிக்கலாம்னு வருது, ஆனால் மீன் வந்து எடுக்க மாட்டேங்குது ஃப்ராகை. வாட்டி பார்க்கலாம் எடுக்குதான்னு. எடுக்கவே இல்லை இன்னும். அது வருது வருது, அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். மீன் ஆனால் நல்ல சைஸுங்க.
கொஞ்சம் குதிக்கிற மாதிரி பண்ணு ஸ்லோவா.
நல்லா சைஸான மீன், எடுக்கதான் மாட்டேங்குது ஃப்ராகை.
ஆட்டா சரியான டைவ் இல்லை.
சின்ன மீனாக இருந்தால் கூட பரவாயில்ல, நல்லா பெரிய சைஸ் மீன்.
எண்ணி 3 அட்டம்ப்ட் அடிக்கல.
ஆ வருது வருது வருது.
அடிச்சு.
Size size size.
எப்பா நம்ம பிடிச்சதுலே இதான் பெரிய சைஸ்ல பிரபு.
இது கூட பாத்தீங்கன்னா லைட்டா தான் இருக்கு.
லாக் பண்ணு, நல்லா லாக் பண்ணு ஃபர்ஸ்ட். பக்கா.
எத்தனை அட்டம்ப்ட் தெரியுமா? இருங்க முதல்ல ஃப்ராகை கட்டிடலாம். இது கூட பாருங்க எங்க மாட்டிக்கிட்டு வந்திருக்குன்ட்டு லைட்டா. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா கட்டிட்டு போயிருக்கும் போல. ஆனா கீழே அடியில ஹூக் ஆனாலும் நல்லா ஹூக் ஆயிடுச்சு.
எத்தனை அட்டம்ப்ட்?
ஒரு வழியா பாத்தீங்கன்னா மீனை வந்து கட்டிட்டோம். நல்லா தரமான சைஸ். இது வந்து எத்தனை அட்டம்ப்ட்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 5-6 அட்டம்ப்ட். ரொம்ப கடுப்பாயிடுச்சு. எப்படியோ லாக் பண்ணிட்டேன். நல்ல சைஸ். எப்படியா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிலோக்கு மேலே இருக்கும். ஆனால் மீன் வந்து பார்த்தீங்கன்னா அருமையான சைஸுங்க.
நீ பிடிச்சதுலேயே பெருசு.
தரம். இது பார்த்தீங்கன்னா இங்கேயே நீச்சல் அடிச்சிட்டு இருக்கு. ரக்கிலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? தண்ணிக்குள்ள நீச்சல் அடிக்கிறத விட்டு இப்போ இங்கே நீச்சல் அடிச்சிட்டு இருக்காரு. வா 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 வா. ஓகே, நல்ல தரமான சைஸ் வந்து அடிச்சிட்டோம். இப்போ இதை வச்சுட்டு அடுத்த மீனை வந்து பிடிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பிடிச்ச மூணாவது மீன்.
ஆஃப் பண்ணிக்கவா?
மீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாகாமல் இருக்கணும்னு கோணி பை எடுத்துகிட்டு வந்து இதில் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்னடா தம்பி ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் என்ன ஒரு ஸ்ட்ரைக்கும் காட்டல.
இது
சி அந்த ஆள் போட்டு வச்சுட்டுங்கிறான்டா. சி மிஸ் ஆயிடுச்சா?
புஷ்டாண்டா.
புஷ்டானா?
ம், அது வந்து பாரு.
Take the video, take the video. Hey bye cameraman, live action.
கம்முனுறா, கத்தாதடா, கம்முனுறா, திட்டுவான் அடுத்தது.
ஏ எப்படியே எடிட் பண்ண சப்பா லாரி நிறுத்து போகிற. ஜூம் போடா, ஜூம் போடா தம்பி.
ஓ,
அது
வாய்ஸ் எல்லாம் delete edit பண்ண மாட்டான்டா.
எடிட் பண்ண தான் போகிறான். ஏய் புஷ்டான்டா, டூ போகிற பயங்கரமாக
இரு இரு, ராடு போடுற.
சும்மா தானே இருக்கீங்க.
அந்த ராடு பிடிச்சா
அதை சொல்லணும்ல, கை மாறினா எதனா ராசி வீசி போயிடும். கம்முனுக்குறேன்.
இந்த பக்கம் வந்துடுறேன்டா.
என்ன பண்ணிங்க இப்போ? எங்களை ஏன்டா கவர் பண்ற?
இந்த சைடு வெயில் இருக்குடா.
திரும்ப திரும்ப அப்படியே திரும்ப.
ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம பிடிச்ச நாலாவது மீன். ரொம்ப பெருசுலாம் இல்லை, ஆனால் மீடியமான சைஸு, நல்ல சைஸ் தான். இதை கட்டி போட்டு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வெளியிலேருந்து வந்திருக்காங்க.
போட மாட்டேன்.
எப்படாதுன்னு இதை கட்டி போட்டு நம்ம அடுத்த மீனை வந்து பிடிக்கலாம்.
சொல்றா சப்ஸ்கிரைப் பண்ணுன்ட்டு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அவன் எப்படி போட மாட்டான்டா. ஏய் புறா. ஏய் கை பாக்கு கத்துக்க, அதுக்கு தான் கூட்டணும் வந்துக்கிறேன். ஒரு ஆடு வாங்க, நம்ம ஒரு சேனல் ஆரம்பிப்போம்.
ஓகே,
அண்ணா
சேனல் ஆரம்பிப்பீங்களா? உங்களை எதுக்கு கூப்பிட்டா எதுக்கு வந்துருக்கீங்க?
போட்டியா வர போறியா? போட்டியா வர போறியா? அந்த சைடே போடுறா தம்பி. அது இது ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக். இந்த பச்சை கலர் தவுல போட்டால் கண்ணு தெரியாதா மீனுக்கு?
என்ன
பச்சை கலரில் போடலாம்ல.
ஏரிக்கு ஏற்ற மாதிரி கலர் மாற்றிக்கலாம்ண்ணா.
ஓஹோ, பதியம் வச்சிருக்கான்.
பேக்கெட்ல வச்சிருக்கான்டா அந்த பச்சை கலரை.
ஓஹோ, ஒரு ஒரு ஏரிக்கை ஒரு ஒரு வாசல் இருக்கு போல.
அவ்வளோதான்.
ஏய் முட்டை
நம்ம சொன்ன மாதிரி அவன் எடிட் பண்ணிப்பான் ஏதாச்சும்.
தெரியல ஒரு பர்ஸ்
ஏன்டா இவ்வளோ தூரத்துலேருந்து வண்டி மேலே ஃபோக்கஸ் இருந்துட்டே இருக்கு.
பேக் எடுக்கிறவன் பர்ஸை மட்டும் கசில் இருக்க 40 ரூபா எடுத்துன்னு போனால் கூட பரவாயில்ல.
பர்ஸே எடுத்துங்க.
பர்ஸை எடுத்துன்னு போகக்கூடாது. பர்ஸை வச்சுட்டு மீதி இருக்கிற காசு எதனா எடுத்துன்னு போக சொல்லு. வேற என்ன இருக்குது அதில்?
ஏன் அதில் இருக்கிற காசை விட பர்ஸ் ரேட் அதிகம் இல்லை
இதுல பர்ஸு ஏய் இல்லைடா, அது 100 ரூபா தான்.
ப்ரோ? இப்படி வந்துரு ப்ரோ. அவன் அந்த சைடில் கைவாட்டத்துலேருந்து தான் போட்டுன்னு வருவான்.
அதெல்லாம் சொல்ல மாட்றாங்க. இதை வச்சு ஒரு வீடியோ போட்டுடலான்னு பார்க்குறாங்க. அவன் காதில் மாட்டிக்கிச்சுன்னா ஒரு ப்ரிகாஷன் வீடியோ, இதுமாரி மீன் பிடிக்க சொல்ல யாரையும் பக்கத்தில் வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு போடுவோம்.
மூக்கல கீழ
நல்லா இருக்கு ஐடியா.
மோசமான அது மலையை வச்சு ட்ரை பண்ணுற ஒரு வாட்டியா.
செருப்பாடி.
சொன்னனே காலையில மிஸ் ஆயிடுச்சு.
ஆஹா,
ஆடா டேய், ஜஸ்ட் மிஸ். இதில் அடிச்சுன்னு போச்சு. எல்லாம் இவனால தான். பக்கத்தில் வேணாம் பக்கத்தில் வேணான்ட்டு மாட்டிட்டு இருப்பான்டா.
ஸ்ட்ரைக்
சர்க்கஸ் எல்லாம் காட்டுதேடா நமக்கு.
டைம் பாஸ் பண்ணுறாங்க
ஆ வருது வருது வருதா? ஃப்ராக் கரெக்டாக அது மேலே ஏறிச்சு, நான் எல்லாம் அடிச்சிருக்கோம்.
இரா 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 ஸ்ட்ரைக்டா.
வருது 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 வருது,
இல்லடா இல்லடா,
பின்னாடி வருது பின்னாடி வருது.
ஏன் என்னையா அடிக்கிற?
இதேதான் இதேதான் இவன் தான்டா எகுறா போல பெரிய சுறா விஜய் நினப்பு இருக்கு. நீ ஆஃப்டர் ஆல் ஒரு விரால் தான், உள்ள எகிரக்கூடாது. வாய்க்குள்ள எத்தனை ஜூம் பண்ணணும், கேமராமேன்லாம் அதெல்லாம் பண்ணணும் தெரிஞ்சுக்க.
நமக்கு அவ்வளோ கேமரா நாலேஜ் இல்லை மோகன்.
ஏய் சூப்பரா இருக்குடா, நல்லா இருக்கு சைஸ் ஆகும்.
அடிச்சிட்டோம்.
என்ன ஆட்டம் காட்டுற?
எத்தனை ஸ்ட்ரைக்கு அங்கிருந்து. அதுவும் இல்லாம ஸ்டண்ட்
ஏய் செம்மையா எகிரிச்சுடா இது இந்த மீன். ஆ
கொஞ்ச நேரம் பேச விட்டுடுறா, இல்லைன்னா திட்டுவான்.
கண்டினியூ.
மாஸ்டர் மாதிரி இங்கிருந்து அங்க அங்கிருந்து இங்கிருந்து ஜம்ப் பண்ணிட்டே இருந்துச்சு. ஒரு வழியா பார்த்தீங்கன்னா புடிச்சிட்டோம். கிட்ட வந்து தான் பார்த்தீங்கன்னா அடிச்சதே மீன். நல்ல சைஸ் இது கொஞ்சம். இதை கழட்டி போட்டு அடுத்த மீன் வந்து பிடிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பிடிச்ச 5வது மீன். ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ லாங்கில் ஹூக் பண்ணியிருக்கோன்ட்டு உள்ள நல்லா. ஓகே ஆஃப் பண்ணிக்கோ. இப்போ கண்டினியூ பண்ணுங்க நீங்கள்.
இல்லடா.
அதே இடமா
ம். அவனுக்கு தம்பி யாராச்சும் கிடந்தான்னா
இருக்கும் நம்புறீங்களா? இதோட ஜோடியை பிடிக்கலான்னு பார்க்குறீங்க.
ஃபேமிலியாக கூட இருந்திருக்கலாம்.
ஃபேமிலியாக கூட இருக்கட்டும்.
இல்லை ஏதாச்சும்.
ஆனால் சூப்பர்ரா இது. இது இந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணினோன்னு நான் எதிர்பார்க்கல.
ஓ இதோ நான் இதோ வருதுல க்ளோஸு.
இது ஒரு நல்ல
ஆ
இங்கே வந்து இப்படி எடுக்கும் போதெல்லாம்
கண்டென்ட் கிரியேட்டராக இருக்குல்ல.
ஆ நம்மளுக்குனே வந்து சிக்கியிருக்கு.
மாட்டேனா?
இதுல வேற அடிக்கிறாங்க டைம் இங்கேருந்து அங்கே இங்கேருந்து. இதை ஃபர்ஸ்டே மாட்டி தொலைச்சிட்டு போகிறதுல பண்ணாட பிடிச்சது. நல்லா ஒரு 3 வாட்டி படம் காட்டி மாட்டிச்சு. ஏய் அதான் வலிக்குதுடா. என்னடா விரல் வாயில வசம் இருக்குமாடா பல்லுல? தூரமல லைட்டாக தான் போட்டுச்சு.
அவள்தான் ப்ரோ, ஆண்மை குறைஞ்சிரும் ப்ரோ.
அவ்வளோதான்.
ஆ
ஆமாம், விரல் கடிச்சா ஆண்மை குறைஞ்சிரும்.
என்னடா சொல்கிறான் அவன்?
எனக்கு மேல் வாட்டத்தில் தான் நக்கி இருக்கு. உனக்கு கடிச்சிருக்கு, எனக்கு லேசாக நக்கி இருக்கு.
உனக்கு நக்கி இருக்கு.
எனக்கு ஒன்றும் ஆகாது. உனக்கு தான் எனக்கு தெரிஞ்ச ஏதாவது அஃபெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
என்ன விரல் குஞ்சிலே கடிச்ச மாதிரி சொல்கிறான். ஆன்மா போயிடுன்ட்டு விரல தான்டா கடிச்சிருக்குது.
எங்கே கடிச்சாலும் ப்ரோ.
எனக்கு கடிச்சது குட்டிடாப்பா, விஷம் இருக்காது.
குட்டியா
மோகனுக்கு கடிச்சது பெரிய மீன்.
கடிக்கல, கடிக்க வச்சிங்க.
அது ஈஸியாக கட்டிட்டேன்.
அது வாயை க்ளோஸ் பண்ணல உங்களுக்கு.
ஆமா ஏய், இன்னும் ஆன் பண்ணி வச்சிருக்கா? அவன் சொல்ல சொல்ல ஆன் பண்றா. எதுக்குடா
ஓ, மீன் மீன்
ம். சொன்னல மிஸ் ஆச்சுன்னா வந்து இங்கே அடிக்கணும்டான்ட்டு.
விட்டான்டா, ஸ்ட்ரைக் விட்டான்டா, ஸ்ட்ரைக் விட்டான்டா. வல்றா வல்றா தம்பி.
ம்.
நீ பெருசுடா அது. பார்த்தேன் நான். போடு போடு. அவருக்கு இன்னைக்கு உன் கையில தான் சாவு. உன் கையெல்லாம் என் அண்ணன் கையில சாப்பிடாது.
அது என் கையால சாவறது இருக்கட்டும், நீங்க சாவாம இருந்துங்க.
என்னடா அப்படி சொல்லிட்டான்?
நான் சொன்னேன்ல மூஞ்சில தூக்கி அடிக்க போறான்டான்ட்டு.
ஐயோ,
எனக்கு கூட அடிபட்டிருக்கு மோகன். பாரு எப்படி கோடு போட்டிருக்கு.
உன்னை யாரா வாயில எடுத்து போய் கையை விட சொன்னா?
இவன் தான்டா. பா, சர்க்கஸ் எல்லாம் காட்டுது,
என்னடா அது டால்பின் டைவ்ல அடிக்குது.
ஹை போயிடுச்சுண்ணா அது.
அவ்வளோதானா? எஸ்ஸா லெஃப்ட்ல விட்றா வண்டியை.
சர்க்கஸ்லாம் காட்டுது. போறா போறா, அது எந்த இடத்துல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம கஷ்டப்பட்டு பிடிச்ச மீன். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்ட்டு பார்க்கலாம். அவ்வளோதான். இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பிடிச்ச மீனுங்க. மொத்தம் எத்தனை மீன் இருக்கு? 1 2 3 4 5 மீன் இருக்குது. இதில் 5த்துல இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்சதுலேயே பெரிய மீன். ஒரு கிலோ இருக்கும். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ அரை கிலோ அந்த சைஸில் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோணி பையில் போட்டால் மீன் வந்து சாவாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதில் போட்டுமே பார்த்தீங்கன்னா 3 மீன் செத்துருச்சு. ஒரு 2-3 மீன் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உயிரோடவே இருக்குது. மீதி எல்லாமே வந்து இறந்துருச்சு. இதோட பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து முடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளுடைய வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.